ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். இன்று சரியா டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி பஞ்சமி தினம். இந்த பஞ்சமி தினத்தில் நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை மந்திரத்தை இன்னைக்கு இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ள நீங்க ஒரு மூன்று முறை சொல்லிவிடுங்க. இந்த பஞ்சமி தினத்துல இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை மந்திரத்தை நீங்க வெறும் மூன்று முறை உச்சரிப்பது மூலியமா சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில நடக்காமல் போன மிகப்பெரிய அளவிலான விஷயங்கள் கூட ரொம்ப எளிமையா உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். இத்தனை காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொலைச்சிருக்கக்கூடிய விஷயங்களை கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க உங்களுடைய வீட்டிலேயே எடுத்துட்டு வந்து வைக்க முடியும். இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட துன்பங்கள் எல்லாம் விலகுவதற்கு இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை மந்திரத்தை நீங்க சொன்னாலே போதுமானதுங்க. உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க சுமந்த எல்லா விதமான துன்பங்கள்ல இருந்தும் நீங்க வெளிப்பட முடியும். இந்த ஒரு மந்திர சொல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. சரியா சொல்லணும்னா நீங்க இந்த பஞ்சமி தினத்துல சொல்றீங்க அப்படின்ற போது அந்த வாராகியவே உங்களுடைய வீட்டுக்கு நீங்க அழைக்கிறன்றது உச்சத்துக்கு செல்லக்கூடிய ஒன்றுங்க. இந்த பஞ்சமி தினங்கள்ல இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை மந்திரத்தை நீங்க சொல்லும் போது உங்களுடைய மனசுல இருந்து சொல்றேங்க, நிச்சயமா சொல்றேங்க, வாழ்க்கையில இது மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை மந்திரத்தை நீங்க சரியா இந்த நாட்கள்ல சொல்வது மூலியமா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளும் மாற்றங்களும் ஏற்பட ஆரம்பிக்குங்க. நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்ற போது இவ்வளவு நாட்கள் வரைக்கும் இழந்த உங்களுடைய வாழ்க்கையில இழந்த எல்லாத்தையுமே நீங்க திரும்ப மீட்டெடுக்க முடியும். இத்தனை நாட்கள் வரைக்கும் நிறைய விஷயங்களை நீங்க துன்பப்பட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களிலேயாவது அது எல்லாம் உங்களுக்கு சாதகமா மாறணும், நன்மைகள் ஏற்படணுன்ற போது இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை மந்திரத்தை நீங்க சொன்னீங்க அப்படின்ற போது கண்டிப்பா நல்லது நடக்கும். இந்த பஞ்சமி நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு நாள், வாராகிய வணங்கி வேண்டக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நாட்கள்ல நீங்க ஒரு பரிகாரத்தை செய்றீங்க அப்படின்ற போது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில இது நன்மைகளை மட்டுமே தான் ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நீங்க எத்தனையோ விஷயங்களை இழந்திருக்கலாம், எத்தனையோ கஷ்டங்கள் பட்டிருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லாமே மாறணும், எல்லாமே நல்லதாக நடக்குன்ற போது நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்வதில் தப்பு இல்லைங்க. நிச்சயமா சொல்றேன், இப்படிப்பட்ட ஒன்றை நீங்க செய்வது மூலியமா, இந்த ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரத்தை நீங்க செய்வது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு மந்திர சொல்ல நீங்க சொல்வது மூலியமா எதெல்லாம் நீங்க இழந்துட்டீங்கன்னு வருத்தப்பட்டீங்களோ, எதெல்லாம் உங்களை விட்டு போயிட்டுன்னு நீங்க கவலைப்பட்டீங்களோ எல்லாத்தையுமே நீங்க உங்களுடைய வாழ்க்கையில திரும்ப கொண்டு வந்து அடைய முடியுங்க. இது முழுக்க முழுக்க ரொம்ப எளிமையான ஒரு வார்த்தை சொல். ஆனா இதனுடைய பலன் என்பது தாங்க நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். கண்டிப்பா சொல்றேங்க, இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை சொல்ல நீங்க சொன்னீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை மட்டுமே தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை சொல்ல நீங்க கண்டிப்பா சொல்லணும். சரி, அப்படி என்னங்க சொல்லணும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை நான் சொல்றேன். தெளிவா கேட்டுட்டு சரியா ஒரு மூன்று முறை இன்னைக்கு உள்ள இன்னைக்கு இந்த பஞ்சமி நாள் இரவு முடிவதற்கு முன்பாக நீங்க சொல்லிடணும். இது நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய தவறு என்னன்னா, அந்த நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா சொல்லலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. அப்படி செய்யக்கூடாதுங்க. ஒரு மந்திர சொல் என்பது அந்த நாள்ல அந்த தெய்வத்தை வணங்குறது மூலியமா ஏற்படக்கூடிய ஒரு விஷயம். முக்கியமா பஞ்சமி தினங்கள்ல நிறைய கோவில்கள்ல இன்று நல்ல விதமா அதாவது வேண்டி கடவுள்களை பார்த்தீங்கன்னா பிரார்த்திப்பாங்க. இப்படிப்பட்ட நாட்கள்ல பூஜை பரிகாரங்கள் செஞ்சிருக்கக்கூடிய நாட்கள்ல நீங்க இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை மந்திர சொல்ல சொல்வதுங்கிறது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ச்சியா ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களாக இருக்கட்டும், மிகப்பெரிய துன்பங்கள் வரைக்கும் முழுமையான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக மாறும். அதனாலதான் இந்த நாட்கள்ல நீங்க இந்த ஒரு மந்திரத்தை கண்டிப்பா சொல்லணும் அப்படின்றத சொல்றோம். உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற போது நீங்க தாராளமா இதை கைவிட்டுறலாம். ஏன்னா மந்திர சொற்கள் சொல்றோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த கடவுள் மேல நமக்கு பக்தி இருக்க வேண்டும், அந்த கடவுள் மேல நமக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். இது இரண்டுமே இல்லாம நம்ம யார் தான் அந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் சரி, அது எந்த ஒரு விதத்திலையும் நமக்கு பலன் அளிக்காது. அதனால நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்றீங்கன்ற போது கண்டிப்பா ஒரு முழு நம்பிக்கையுடன் நீங்க செஞ்சால் மட்டுமே தான் உங்களுக்கு இது முழுக்க முழுக்க பலனை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்ற போது கண்டிப்பா சொல்றேங்க, இது எந்த ஒரு விதத்திலையும் எந்த ஒரு விதத்திலையும் நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்காது. அதனால நீங்க முழுமையான மனசும் நம்பிக்கையுடனும் இந்த ஒரு வார்த்தை மந்திரத்தை நீங்க தாராளமா சொல்லலாங்க. அப்படி என்ன ஒரு வார்த்தை மந்திரத்தை சொல்லணுன்றதை இப்ப நான் சொல்றேன், கேட்டுட்டு தெளிவா சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க இந்த ஒரு மந்திர சொல்ல சொல்லும் போது கண்டிப்பா சுத்தபத்தமா குளிச்சுட்டு அதுக்கப்புறமா சொல்ல வாங்க. ஏன்னா ஒரு சில நபர்கள் செய்யக்கூடிய தவறு என்ன தெரியுமாங்க, ஒரு சில மந்திரங்கள் சொல்ல வரும்போது சுத்தபத்தமாவே இருக்கிறது கிடையாது. சும்மா அசைவனம் சாப்பிட்டுக்கிட்டு ஏதோ கடமைக்கு நானும் சொல்றேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்வீங்க. அப்படிப்பட்ட விஷயத்தை தயவு செஞ்சு செய்யாதீங்க. ஏன்னா மந்திர சொல் என்பது ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். அது விலை மதிக்க முடியாத ஒன்றாக இருக்கும் இப்படிப்பட்ட மந்திர சொற்கள். அந்த பொட்டி அப்படிப்பட்ட மந்திர சொற்களை சொல்லும் போது நீங்க தவறுதலாக அசைவ உணவு சாப்பிட்டு இப்படிப்பட்ட விஷயங்களை செய்வது ரொம்ப தவறான ஒரு விஷயமா இருக்கணும். முக்கியமா குளிச்சுட்டு தான் நீங்க மந்திர சொற்கள்லாம் சொல்லணும். அதனால இன்று நீங்க கண்டிப்பா குளிச்சதுக்கு அப்புறமா இந்த ஒரு மந்திர சொல்ல வெறும் மூன்று முறை சொல்லுங்க. பல விஷயங்கள் பல மணி நேரங்கள் நீங்க செய்யறத ஒரு மூன்று நிமிஷம் நீங்க வாராகி தாயை மனசார வேண்டி இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை மந்திர சொல்ல சொல்வது மூலியமா எதிர்பார்க்காத நன்மைகள் நடக்கும்னா எதற்காக நீங்க அதை தவிர்க்க போறீங்க? சரி, நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திர சொல் இதுதான். மூன்று முறை தெளிவா சொல்லுங்க. நான் சொல்றேன், என் பின்னாடியே சொல்லுங்க, இல்ல அப்புறமாட்டி கூட நீங்க தாராளமா சொல்லலாம், தவறுகள் கிடையாது. ஓம் வம் வாராகியே நம. ஓம் வரும் ஷம் வாராகி கண்கையே நம. ஓம் வம் வாராகியே நம. ஓம் வரும் ஷம் வாராகி கண்கையே நம. ஓம் வம் வாராகியே நம. ஓம் வரும் ஷம் வாராகி கண்கையே நம. இதை மட்டும் எளிமையா சொல்லக்கூடிய ஒரு விஷயம், வெறும் மூன்று முறை சொல்லக்கூடிய விஷயம். இது நம்ப முடியாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான ஒரு மந்திர சொல். இதை யார் வேணாலும் சொல்லலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஆனா சொல்லக்கூடிய நபர்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கட்டுப்பாடுக்குள்ள வச்சுட்டு நீங்க சொல்லுங்க. இப்படி இந்த எளிமையான வார்த்தை மந்திரத்தை நீங்க சொல்வது மூலியமா சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில எல்லாத்தையுமே நீங்க திரும்ப பெற்றுக்கொண்டு சந்தோஷத்துல நிறைஞ்சு வாழ்க்கையில மகிழ்ச்சியாக வாழ முடியும். எவ்வளவோ விஷயங்கள் இழந்துட்டீங்க உங்களுடைய வாழ்க்கையில, ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லாத்தையுமே திரும்ப அடையணும், எல்லா விதமான துன்பங்கள்ல நீங்கி சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கணும்ன்ற போது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க சொல்லி பாருங்க. கண்டிப்பா சொல்றேங்க, உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க எல்லாத்தையும் எதை எதெல்லாம் இழந்துட்டீங்கன்னு நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவும் உங்ககிட்ட வந்து சேரக்கூடியதாகவும் இருக்கும்.
வாராகியை நினைச்சு நீங்க இந்த ஒரு மந்திர சொல்ல சொல்றீங்க அப்படின்ற போது கண்டிப்பா சொல்றேங்க, எதை இழந்தவங்களும் சரி, எதை இழ இழக்கிற நிலைமை ஏற்பட்டாலும் சரி, அது எல்லாமே மீட்டெடுத்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க திரும்ப அடைவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமா இருப்பதனால நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை மந்திரத்தை சொல்லி பாருங்க. இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தானே. இந்த வார்த்தை மந்திரத்தை சொல்வதற்கு நீங்க கஷ்டப்பட போறீங்களா? வாய்ப்புகளே கிடையாது. ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். ரொம்ப எளிமையாவே நீங்க வீட்டில் வச்சு சொல்லிடலாம். இதை யாரு மனசாராக சொன்னாலும் சொல்றாங்க, அவங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய துன்பங்கள் இருந்தாலும் சரி, கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே மீட்டெடுத்துக்கொண்டு வாழ்க்கையில சந்தோஷத்தை நிரப்பிக்க முடியும். விருப்பம் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, இல்லைன்னா வச்சுங்க. ஏன்னா நான் உங்களை கட்டாயப்படுத்த விரும்பல, யாரையுமே கட்டாயப்படுத்த முடியாது, முக்கியமா மந்திர சொற்கள் சொல்லும்போது. அதனால க நம்பிக்கையோட சொல்லிவார்கள், நல்லதே நடக்கும். கண்டிப்பா முடிஞ்சிச்சுன்னா உங்களுடைய நண்பர்கள், நீங்க சொல்றீங்க அப்படின்ற போது மட்டும் நான் சொல்றேன், உங்களுடைய நண்பர்கள் உறவினருக்கெல்லாம் மற்றவங்களுக்கெல்லாம் சொல்லி இந்த மாதிரி இருக்குங்க, இதை சொன்னீங்கன்னா வாழ்க்கையில நீங்க பட்டிருக்கக்கூடிய கடன் பிரச்சனை எல்லாமே இது தீர்த்து வைக்கும்ன்றதை அவங்களுக்கு சொல்லி செய்ய சொல்லுங்க. விருப்பம் இருந்துச்சுன்னா சொல்றேன், இல்லைன்னா வச்சுங்க, தவறுகள் கிடையாது. நம்புங்கள், முழுமையான மனசும் நம்பிக்கையும் யார் இதை சொன்னாலும் கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பலன் கிடைக்கும். இந்த பஞ்சமி நாள் உங்களுடைய வாழ்க்கையே சிறப்பிக்கக்கூடிய நாளாக அமையட்டும். இனி வரக்கூடிய காலங்கள்ல சந்தோஷங்கள் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கை நீங்க வாழுங்க. இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும், நீங்க நினைச்ச மாதிரி சொல்றேங்க. அதனால முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். இனி எல்லாம் சாதகமாக அமைவதற்கு ஏற்ற நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. கவலைப்படாமல் இருங்க, நல்லது நடக்கும். நம்பிக்கையுடங்கள், நல்லதே நடக்கட்டும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.